அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அறந்தாங்கியில் உள்ள வீரமாகாளியம்மன் திருக்கோயில், புதுக்கோட்டை மாவட்டம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தன்னை நாடி வருவோரின் துயர் துடைக்க அமர்ந்த கோலத்தில் இருந்தபடி அருள்பாலிக்கின்றாள் வீரமாகாளியம்மன். நம்ம என்ன மன கஷ்டத்தோட இந்த அம்மன் கிட்ட போய் வேண்டிக்கிட்டோமோ அந்த கஷ்டத்தை உடனேவே நமக்கு அவங்க தீர்த்து வச்சிருவாங்க. இது பக்தர்களோட நம்பிக்கை. சூலம், பத்மம், உடுக்கை, பாசம், கேடயம், கபாலம் ஆகியவற்றை ஏந்தியபடி கருணையே உருவென காட்சி தரும் அன்னையை வணங்கினால் வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும் என்பது ஐதீகம். கோயிலின் முன்னே விநாயகர் சந்நிதியும் கருப்பர் சந்நிதியும் இருக்குது. கல்யாண வரம் கைகூடவும் குழந்தை பாக்கியத்திற்கும் அம்மனை வந்து வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மனசில் எந்த கவலை இருந்தாலும் அம்மன்கிட்ட வந்து சொன்னோன்னா அவங்க நமக்கு நிச்சயம் தீர்த்து வைக்கிறாங்க. சுமார் முந்நூறு வருடங்களுக்கு பழமையான கோயில் இது. வசந்த மண்டபம், மகா மண்டபம் என பிரம்மாண்டமான மண்டபங்கள் உள்ள கோயில் இது. வீரமாகாளி அம்மன் திருமுடியில் பாம்பை ஆபரணமாக கொண்டு அற்புதமாக காட்சி தருகின்றாள் அன்னை. செவியில் சிவனாருக்கு உரிய அணிகலனை அணிந்திருக்கும் அழகு மிகவும் அழகு. சாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்காங்க. தன்னை நாடி வருவோரின் துயர் துடைக்க அமர்ந்த திருக்கோலத்தில் இருந்தபடி அருள்பாலிக்கின்றாள் வீரமாகாளியம்மன். கல்யாணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்க, கல்யாணம் அமைஞ்சு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றவங்க, இல்லை தடைப்பட்டிருக்கு கல்யாணம்னா அது திரும்ப கூடி வர்றதுக்கு, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் வேண்டி, உடம்பு சுகம் இல்லாதவங்க பல பேர் வந்து அம்மன்கிட்ட தனக்கு உள்ள வியாதிகள் குணமடையணும்னு வேண்டிக்கிறாங்க. நேர்த்திக்கடனாக சாதாரண பொட்டு அல்லது தங்கத்திலோ வெள்ளியில் பொட்டு செஞ்சு சாமிக்கு சமர்ப்பிக்கிறாங்க. அப்படி பண்ணால் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் கைகூடும். மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்ம மனசார அம்மா எனக்கு முடியல, எனக்கு கொஞ்சம் இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டோன்னா அவங்க நிச்சயம் நமக்கு அந்த காரியம் நடக்கிறதுக்கு கூடவே இருந்து துணை இருப்பாங்க. தல வரலாறு சொல்கிறேன். ஒரு காலத்தில் காரைக்குடிக்கு அருகில் உள்ள சூரக்குடின்ற கிராமத்தில் மக்களால் வழிபட்டவங்க தான் வீரமாகாளி அம்மன். பிறகு இப்போ இருக்க கோயில் இருக்கிற இடத்துக்கு அறந்தாங்கிலேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முக்குடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ளாள். வீரமாகாளி அம்மன் என்பது தல வரலாறு சுருக்கம். இந்த கோயில் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ரெண்டு மண்டபம் இருக்குது. இந்த கோயிலில் கல்யாணமும் பண்ணுறாங்க. இந்த கோயிலில் வந்து கல்யாணத்துக்காக சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் கூடிட்டுனா வந்து இந்த கோயில்லையே கல்யாணமும் பண்ணுறாங்க. வனவாசத்தின் போது வீரவனம் என்று அழைக்கப்பட்ட அறந்தாங்கி பகுதிக்கு பஞ்சபாண்டவர்கள் வந்ததாகவும் அப்போது அம்மனை அவங்க வணங்கியதாகவும் அவர்கள் தங்குவதற்கு நல்ல இடத்தை அம்மன் காட்டி அருள் புரிந்தாள் என்று இங்கே பல பேர் சொல்கிறாங்க. ஆடிப்பெருக்கு திருவிழா இங்கே விமர்சையாக கொண்டாடப்படும். ஆனி மாதம் நிறைவில் அல்லது ஆடி துவக்கத்தில் பூச்சொரிதல் விழா நடைபெறும். அதை அடுத்து வருகின்ற செவ்வாய்க்கிழமைகளில் காப்பு கட்டி திருவிழா துவங்கும். பதினெட்டு நாள் நடைபெறும் இந்த திருவிழா. மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுவாங்க. இங்கே பக்கத்தில் உள்ள அத்தனை கிராமத்துலேருந்தும் வந்து சுவாமியை வழிபட்டு போவாங்க. தினமும் இங்கே அம்மனோட திருவீதி உலா வருவதற்கான கண்கோடி வேண்டும். விழாவின் நிறைவில் தெப்ப உற்சவம் சிறப்புற நடைபெறும். ஆடி செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வந்து வீரமாகாளி அம்மனை வேண்டினால் வாழ்வில் வளமுடனும் நலமுடனும் வாழலாம் என்கின்றனர் பக்தர்கள். சுமார் முந்நூறு வருஷத்து பழமையான கோயில் இது. கோயிலோட வாசல்லையே கருப்பர் சந்நிதி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. கோயிலை ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நம்ம ஒரு கோயிலுக்கு போனோன்னா கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்ம அந்த கோயிலில் போய் காலடியே எடுத்து வைக்க முடியும். நம்ம கடவுளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். இது சத்தியமான உண்மை. நம்மக்கிட்ட உண்மையான பக்தியை தவிர கடவுள் வேற எதையுமே எதிர்பார்க்கலங்க. இது பக்தர்கள் அனைவருக்கும் தெரியும். தன்னை நாடி வருவோரின் துயர் துடைக்க அமர்ந்த திருக்கோலத்தில் இருந்தபடி அருள்பாலிக்கின்றாள் வீரமாகாளியம்மன். சூலம், பத்மம், உடுக்கை, மழு, பாசம், கேடயம், கபாலம் ஆகியவற்றை ஏந்தியபடி கருணையே உருவென காட்சி தரும் அன்னையை வணங்கினால் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். அடுத்தடுத்து சுபகாரியங்களே நடந்து கொண்டிருக்கும். மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம குடும்பத்தில் நடக்க வேண்டிய எல்லா சுபகாரியங்களும் தங்கு தடையின்றி நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா மனசில் ஒரு நிம்மதி வந்துடும். அதுவே நமக்கு பலம் கொடுக்கும். சரி, நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கோம், எந்த ஒரு தடையும் இல்லாமல் நமக்கு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாலே மனசுக்கு ஒரு தைரியம் வந்துடும். அதுவே சந்தோஷத்தை கொடுக்கும். அதெல்லாம் இந்த அம்மனை வந்து வேண்டினா நமக்கு நிச்சயம் நடக்குங்க. கோயிலில் சேவல் வாங்கி விட்டுருக்காங்க, ஆடு வாங்கி விட்டுருக்காங்க. நேர்த்தி கடனாக பல பேர் பல வேண்டிக்கிட்டு அம்மன் கோயிலில் வாங்கி விட்டுருக்காங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அம்மன் அமர்ந்த குளத்தில் நம்ம பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அப்படியே நம்மளை ஈர்க்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்காங்க. நம்மளால் கண்ணை வேறு சைடு எடுக்கவே முடியல. சுவாமிகிட்ட நின்று நம்ம மனசில் இருக்க குறைய சொல்லி வேணும்னா கடவுள் நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ நிஜம்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்க கிட்ட பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வருவோம். நல்லதே நடக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்து வைக்கும் போதும் மனசில் முழு நம்பிக்கையோடு எடுத்து வைங்க. அது நடக்குமோ நடக்காதோ நடக்குமோ நடக்காதோன்னு எடுத்து நம்ம ரெண்டு மனசாக நம்ம வச்சோன்னா அதில் பலனும் நமக்கு பாதி தாங்க கிடைக்கும். நம்ம இது கண்டிப்பாக நடக்கும் நடக்கும் அப்படின்னு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டு காரியத்தை செஞ்சுக்கிட்டே போனோன்னா கடவுள் நமக்கு கூட இருந்து அதை முடிச்சு கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.